பொண்ணெல்லாம் எதுக்கு நீயும் நானுமே எத்தனை நாள் சண்டை போட்டிருக்கோம் ரெண்டு நாள் பேசாமலாம் இருந்திருக்கோம் அதுக்காக என் கையில சாப்பிடாம இருந்தியா என் கையில காசு வாங்காமலாம் இருந்தியா ரெண்டு நாளைக்கு அப்புறம் எல்லாத்தையும் மறந்துட்டு நாம சகஜமா ஜாலியா பேசலையா அந்த மாதிரி தான் இதுவும் அவ பண்ணது தப்புன்னு தோணுச்சு கேள்வி கேட்டேன் இப்போ எல்லாம் சமாதானம் ஆயிடுச்சு அவ்ளோ தான் இங்கு பார் என்னிக்காவது அவ என் மாமியார் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க நான் உங்க அம்மா கிட்டயோ உங்க அம்மா எப்ப பாரு என்ன கார்னர் பண்றாங்கன்னு உன்கிட்டயோ கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காளா சே சே எல்லோமா பண்ண மாட்டான் எனக்கு தெரியும் டேய் மச மச நின்னு பேசிட்டு இருக்காத நீ போய் நல்ல ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வா அதுக்குள்ள நாங்க பாக்க ஆரம்பிக்கிறோம் ஸ்நாக்ஸ் உங்க ரெண்டு பேருக்கும் போ ஏன் அத்த நீங்க இப்படி எல்லாம் பேசினா நான் உங்ககிட்ட சண்டை போட மாட்டேன்னு நினைக்கிறீங்களா சண்டை போடுவியா போடுவேன் இன்னுமா எப்படி இருக்க வாங்கக்கா நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் எப்போ வந்து எங்க ஊர்ல காலைல தான் வந்தேன் சாப்பிட்டீங்களா சமைச்சிருக்கேன் இனிமேல் தான் போய் சாப்பிடணும் காலைல வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு உங்க அத்தை வேற வந்துட்டாங்க போல பாத்துட்டு இருக்காங்க ஆமாக்கா அப்புறம் அவங்க ஏதாவது திட்டுவாங்க நான் போறேன் சரி நான் தான் சொல்லியிருக்கேன்ல அவ கூட பேசாதே பேசாதேன்னு அவளுக்கும் எனக்கும் சண்டை. நம்ம வீட்ல இருந்து யாராவது பேசுறங்களா? நானும் உன்னை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல கேட்கவே மாட்டியா? சும்மா பேசினாதே. நான் தான் சொல்றேன்ல அவ கூட பேசாதேன்னு. நான் யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்னு நீங்க சொல்லாதீங்க. மா மா டேய் மா என்ன விஷயம் சொல்லு மா ஆபீஸ்ல எனக்கு ஒரு லோன் கொடுத்திருக்காங்க நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன்னா ஓஎம்ஆர் கிட்ட ஒரு அபார்ட்மென்ட் எடுத்துட்டு நானும் சௌந்தர்யமாங்க மூவ் பண்ணிரலாம்னு இருக்கமா எதுக்குன்னா அவளுக்கும் உனக்கும் தேவ இல்லாம ডেইলি சண்டை வந்துட்டு இருக்கு அதுக்காக தான் சொல்றேன் நான் அப்பப்ப வந்து உன்ன பாத்துக்கறமா தனியா போலாம்னு யோசிக்கிறீங்களா மா அப்படி இல்லமா நான் உன் நல்லத்துக்கு தான்மா சொல்றேன் சரி இதையே என்கிட்ட கிட்ட கேக்குறேன் உன் பொண்டட்டை கூப்பிட்டு கேளு அப்புறம் உங்க இஷ்டம் சரி எல்லாமே கேட்டுட்டு தான் இருந்தேன் ஏன் நம்ம ஏன் தனி நாங்க ரெண்டு பேரும் காலையிலேயே சமைச்சு குடுக்கறீங்க நமக்கு இன்னும் ஒரு குழந்தை வருது என்னதான் வேற ஆளை வச்சு பார்த்தாலும் உங்க அம்மா பாத்துக்கிற மாதிரி வருமா நான் ஒன்னு சொல்றேன் இங்கே எல்லாரும் இருக்கும் நமக்கான பிரைவசி நமக்கு கிடைக்குது இல்ல எனக்கு இவ்ளோ பெரிய அட்வான்டேஜ் இருக்கும் போது நான் எதுக்கு தனி குடுத்துனு போகணும் என்னால போக முடியாது நான் உங்க கூட தான் இருப்பேன்